அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், ரோட்டில் அதாவது என்னதான் ஸ்பீடாக போனாலும் இந்த ஜீவன்கள் போகுதுன்னு கொஞ்சம் மெதுவாக போயிருந்தா இந்த குழந்தை அடிபட்டிருக்காது. யாரோ ஒருத்தர் காரில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு ஃபோன் கால் வந்ததுங்க. இன்றைக்கி என்ன நாள்னு தெரியும் அவருக்கு. இன்றைக்கி சாமி கும்பிட்ற நாள் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தேங்க. ரோடு ரோடாக ஓடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக ஒருத்தர் கூட வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே விட்டு லாக் பண்ணிவிட்டு ராஜா அண்ணனை வர சொன்னேன். வந்தார். நான் வந்து மாஸ்க் எல்லாமே வண்டியில் வச்சுருந்தனால நல்லா வாயை கட்டி ஒரு பத்து நிமிஷம் போராடி அதை கட்டிட்டோங்க. கட்டி ஆட்டோவில் வச்சு தூக்கிட்டு போயிட்டோம். தூக்கிட்டு போய் வெட்மெட்டில் அப்போ தான் மேடம் சாப்பிட போயிட்டாங்க. வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பட் வந்து நரம்பு கட்டாகி ப்ளட்டு ஒழுகிட்டே இருக்குது. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. காலை எடுக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மேடம் பார்த்துட்டு இப்போ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் தர்றேங்க. கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு உங்களோட உதவி கண்டிப்பாக தேவைப்படும். முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். கொஞ்சம் மெதுவாக போயிருந்தால் இந்த குழந்தை அடிபட்டிருக்காதுங்க. பாவம், ரத்தம் அப்படியே சுண்ட சுண்ட சொட்டு.